ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, நேற்று வந்து எனக்கு ஃபங்க்ஷன் வந்துச்சு. அப்போ உள்ள ஜாமான் தான் இதெல்லாம். நாங்கள் எல்லாத்தையும் ஒன்று நிறையா தட்டில் நிறையா ஜாமான்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து எப்படின்னா, நாங்கள் தட்டு தனித்தனியாக இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். வாழைப்பழம்லாம் எல்லாமே எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. மிச்சம் இது தான். நல்லா ரெண்டு மூணு தார்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து மாமா பேக்கிங்கோட எடுத்துகிட்டு வந்தாங்க எல்லாமே. இந்த முட்டையெல்லாம் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்தாச்சு. நல்லா பேக்கிங்லாம் பிரித்தாச்சு. முட்டை, எண்ணெய், இதெல்லாம் பழம், ஜாங்கிரி, ஸ்வீட்டு எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்க, ஷாம்பு, சென்ட்டு, பழம். இது வந்து மேக்கப் ஜாமான். இதெல்லாம் இதெல்லாம் கிளிப்பு, கோனு, பொட்டு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து புடவை. புடவையெல்லாம் வந்து நாங்கள் டீட்டெயிலாக ஃபுல் வீடியோவில் தான் சொல்லுவோம். அது வந்து நைட்டுக்கு தான் வரும் அந்த வீடியோ. அதனால் நம்ம இதை வந்து ஷார்ட் வீடியோவை போட்டுருவோம், அப்போ தான் எல்லாம் தெரிஞ்சிப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.